Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான முறுக்கு தான் இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். சிம்பிளாக குயிக்காக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப அருமையாக பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. வாங்க இப்போ இந்த இன்ஸ்டன்ட் முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முறுக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம வறுத்து அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ நான் எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்துட்டு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பை கோல்டன் கலரில் ஃப்ரை வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வறுபட்டு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பையுமே நல்லா கோல்டன் கலரில் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்புமே வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு கால் கப் அளவுக்கு pasi paruppu எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கோல்டன் கலரில் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ pasi paruppuம் வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அது கூடவே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுபட்டது தான், லைட்டாக சூடாகிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு இதையும் அதே கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா பொருளும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மாவு சொல்லிக்கிற சல்லடை வச்சுருக்கேன். இதெல்லாம் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான், அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை அளந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு மூணு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் மூணு கப் அளவுக்கு வந்தது. இப்போ இதை சேர்த்துட்டு சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம எல்லா பொருளையுமே சலிச்சிட்டு செய்யும்போது தான் முறுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடித்து வராமல் இருக்கும். பாப்பா அரிசி சலிச்சிட்டு நான் ஆற வச்சுருந்த அந்த பருப்புகளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த மாவையும் சேர்த்துட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க, குருணைகள் எதுவும் இல்லாமல். இப்போ பார்த்தா சலிச்சு எடுத்துட்டேன். குருணைகள் நிற்கிது பாருங்கள். இது இருந்துச்சுன்னா நமக்கு கட்டாயமாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடித்து வந்துடும். இப்போ சலிச்சு எடுத்த மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். அந்த சீரகத்தை மாதிரி கையில் சேர்த்துட்டு கையில் அப்படியே நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்க. நீங்கள் வெள்ளை எள்ளு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மிளகாத்தூள் இல்லாமலும் செய்யலாம், காரம் அவ்வளோ இருக்காது, டேஸ்ட்டுக்காக தான். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த எல்லா பொருட்களையுமே நல்லா நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பொருளும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து இந்த மாதிரி நான் உருக்கிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்து ரொம்ப நம்ம கொதிக்க கொதிக்க வேணாம், அது எல்லாம் உருகி ஒன்றா சேர்ந்து வந்தால் போதும். இப்போ அதை சேர்த்துட்டு இந்த மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடு இருக்கும், கொஞ்சம் பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த மாவில் வெண்ணெய் ஃபுல்லாக நல்லா சேர்ந்து வரணும்னா கையால் லேசாக மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த வெண்ணெயை கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க வேண்டாம். அந்த பாத்திரத்தில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அடியில் லைட்டாக அந்த பபுள்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ அந்த தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சோம் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். பூரா தண்ணி ஒரே சேர்த்துற வேண்டாம். ஒரு ஒரு மாவை பொறுத்து நமக்கு தண்ணி கொஞ்சம் மாறுதல் படும். அதிகமாக தேவைப்படும், குறைவாக தேவைப்படும். மாதிரி கலந்து கலந்து பார்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். அதே மாதிரி சுடு தண்ணின்றதுனால கை போட்டு பிசைய முடியாது. அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு கலந்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் ஓரளவுக்கு மாவு பிசைகிற அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப சூடாக இருக்கிறதால பிசைய முடியல, லைட்டாக கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஆற விட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி கையால் எடுத்து எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இன்னுமே கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறதால தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு பிசையும் போது பூரா மாவு ஓரளவுக்கு இந்த மாதிரி சேர்ந்து வந்துட்ட பிறகு கொஞ்சம் மாவு நீங்கள் தண்ணி போட்டு கலக்காமல் அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பாதி மாவு நான் அப்படியே வச்சுட்டேன். இந்த கொஞ்சம் மாவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அந்த முறுக்கு புழிகிற பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ முறுக்கு புழியறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு அதில் நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். நான் நார்மல் க கண்ணில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்டார் கண்ணில் போட்டு புழிஞ்சிக்கிறதுனாலும் புழிஞ்சிக்கலாம். நீங்கள் மூணு சுற்று நாலு சுற்று உங்களுக்கு எத்தனை சுற்று வேணுமோ சுற்றிட்டு கடைசியாக இருக்கிறத லைட்டாக அப்படியே அழுத்தி விடுங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது விரிஞ்சி வராமல் இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அதை எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு முறுக்கு போட்டிருக்கேன். போட்ட உடனே திருப்பி விடாமல் எண்ணெயில் இந்த மாதிரி கொஞ்சமாக பபுள்ஸ் அடங்கின பிறகு நம்ம இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். மா முறுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலுமே பபுள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு முறுக்கை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.